அனைவருக்கும் காலை வணக்கம். சென்ற காணொலியில் இராமாயண காலத்திற்கு முன்பு எப்படி இந்தியாவில் பரந்த பாரத தேசத்தில், அகண்ட பாரத தேசத்தில் A S I, அதாவது ஏன்சியன்ட் சவுத் இந்தியன்ஸ் மூதாதையர்கள் தான் வாழ்ந்து வந்தார்கள். பிறகு அவர்களுக்கு ஓரளவு கலப்பு ஏற்பட்டிருந்தது. அந்த இனங்கள் மூலம் அவருடைய கலாச்சாரம் மற்றும் வடந்த மூதாதையருடைய கலாச்சாரம், இன்னும் பல பழங்குடியின மக்கள், வட இந்திய பழங்குடியின மக்கள், மத்திய இந்திய பழங்குடியின மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், இவருடைய கலப்பில் கலாச்சாரம், மரபணுயியல், வாழ்க்கை முறை, ஆன்மீகம் இது எல்லாம் ஒத்துப்போகிறதை பார்த்து இவர்களெல்லாம் ஒரே மக்கள் என்று கூறியிருந்தோம். இனி இந்த மக்கள் மூலம் உருவாகிய பல ராஜ்யங்களை இந்தியாவின் வரலாற்றை குமரிக்கண்டம் தொட்டு காணலாம். இங்கு நமது இந்தியாவின் வரலாற்றை குமரிக்கண்டம் கிமு அறுபதாயிரம் டு கிமு இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு என்றும், இந்த காலகட்டத்தில் இங்கு சிங்கமுகன், சூரபத்மன் இந்த குமரிக்கண்ட பகுதியை ஆண்டனர் என்றும், இதை முருகர் அவர்கள் கிமு இருபத்தாறாயிரம் வாக்கில் வென்று அந்த குமரிக்கண்ட பகுதியில் அப்பொழுது பல அழிவுகள் ஏற்பட்டது. நமது கந்த புராணத்தில் உள்ள குறிப்புகளை கொண்டும் இந்த கால அளவினை நாம் எடுத்துள்ளோம். இனி முருகர் காலமாகிய கிமு இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு டு கிமு இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு டு கிமு இருபத்தி ஒன்று இரநூத்தி இருபத்தாறு என்று நாம் குறிப்பிட்டுள்ளோம். இது முருகர் காலம். இந்த குமரிக்கண்டம் பிறகு ராவணன் வருகின்ற காலம் வரை இந்த காலம் எடுத்துள்ளோம். அதற்கு பிறகு ராவணர் காலம் இங்கு கிமு இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு டு கிமு ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு, அதாவது ராமாயணம் பீரியடு வரை இவர் ஸ்ரீலங்கா எஞ்சியிருந்த சில குமரிக்கண்ட பகுதியில் இதை ஆண்டுள்ளார். ராமாயணத்துக்கு முன் இருந்த ஒரு பெருவெள்ளத்தின் போது ஸ்ரீலங்கா தவிர கீழே உள்ள மற்ற குமரிக்கண்ட பகுதிகள் முற்றிலும் அழிந்துவிட்டன. ஆனால் குமரிக்கண்டத்தை பற்றிய சான்றுகள் நமக்கு இப்போது இல்லை. அதையடுத்து ராமர் காலம். இந்த ராமர் காலத்தை பரசுராமர் காலம், ராமாயணத்தில் வருகின்ற ராமர் காலம் என்று இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். பரசுராமர் தான் தென்னிந்தியாவில் கேரள பகுதியில் ராஜ்யங்கள் உருவாக்கி அதன் மூலம் அங்கே ஆண்டு வந்தார் என்று காண முடிகிறது. பரசுராமர் காலம் கிமு இருபத்தி இரண்டாயிரம் முதல் அவர் இருக்கிறார் என்று காண முடிகிறது. அவர் ராமாயணத்திலும் ராமச்சந்திர பிரபுவுக்கு நிகராக வருகிறார். இவர் ராவணன் சமகாலத்தில் வாழ்ந்துள்ளார். அடுத்து ராமர் காலம். ராமாயணத்தில் வருகின்ற ராமர் காலம் கிமு ஐயாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு டு கிமு ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு.
பரசுராமர் காலத்தில் பாண்டிய, சேர, சோழ, பல்லவ மன்னர்களும் வாழ்ந்துள்ளார்கள். இவர்கள் எல்லாரும் கிமு இருபத்தாறாயிரம் டு கிமு பதினோராயிரத்தி இருநூற்றி எழுபத்தஞ்சு ஒரு காலகட்டமாகும். அதற்கப்புறம் வருகின்ற ஒரு காலகட்டமாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இவர்களெல்லாம் சமநிலையில் வாழ்ந்தவர்கள். முருகர் காலத்தில் இந்த அகண்ட பாரதம் முழுக்க மக்கள் புலம்பெயர்ந்தார்கள். அவர் இர இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபத்தாறில் அந்த புலம்பெயர்ப்பை முடித்து விட்டார்கள் என்று நான் குறித்திருந்தேன். அவ்வாறு புலம்பெயர்ந்த மக்கள்தான் ஏன்சியன்ட் சவுத் இந்தியன் ஏன்சிஸ்டர் அகண்ட பாரதம் முழுவதும் பரவியிருந்தார்கள். இவ்வாறு வாழ்ந்த மக்கள் இங்கு தெற்கே கிமு பதினோராயிரத்தி இருநூத்தி எழுபத்தில் ஏற்பட்ட வெறு பெருவெள்ளத்தின் போது இந்த தென்னிந்திய ராஜ்யங்கள் நிறைய சு அழிவுக்கு உள்ளாக்கப்பட்டது. அதனால் இங்குள்ள மக்கள் இந்தியாவின் வடக்கு நோக்கியும் மற்றும் உலகின் பல இடங்களுக்கும் இக்காலகட்டத்திலும் புலம்பெயர்ந்தனர். அப்போது புதுச்சேரி மற்றும் அதை சுற்றியுள்ள பல்லவ ராஜ்யங்கள் நிறைய அழிவடைய இந்த மக்கள் கிழக்கு கடற்கரை நிலப்பகுதிகளாக தெலுங்கானா, ஒரிசா, வங்காளா பகுதிகளை அடைந்து அப்படியே நார்த் ஈஸ்ட் இந்தியா பகுதிகளை அடைந்து அருணாச்சல பிரதேசம், நேபாள் மற்றும் காஷ்மீர் பகுதிகளை சென்று அடைந்தனர். இவர்களை முற்கால பல்லவர்கள் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். எனவே இந்த காலகட்டத்திற்கு பிறகு இங்கு சேர, சோழ, பாண்டிய, வேளிர் மற்றும் தாமிரபரணி புத்தர்கள் இங்கு வாழ்ந்தனர். இனி இவர்கள் வரலாற்றை ஆராய்வோம். இந்த காலகட்டத்திற்கு பின் முருகனின் வீரர்கள் இந்திய முழுக்க இந்த காலகட்டத்திற்கு முன் முருகன் வீரர்கள் இந்திய முழுக்க பரவி இருந்தார்கள். அப்பொழுது ஒரு பழங்குடியின மக்கள் இன்னொரு பழங்குடியின மக்கள் கலப்புடன் ஒருவருக்கொருவருடன் கலந்து பல புதிய இன மக்கள் உருவாகினார்கள். இது ஒரு இனக்கலப்பு முருகர் காலத்திற்கு பிறகு நடந்தது. அதையடுத்து கிமு பதினோராயிரத்தி இரநூத்தி எழுபத்தைந்து பிரிவில் ஏற்பட்ட தென்னிந்தியாவின் ஒரு பெருவெள்ளத்தின் போது இந்த மக்களும் புலம்பெயர மேலும் ஒரு கலப்பு ஏற்படுகிறது. அந்த கலப்பு எப்படி இருக்கின்றால், கிழக்கு நோக்கி சென்றவர்கள் அகைன் மேற்கு நோக்கி சென்றவர்கள் என்று இரண்டு பிரிவுகளாக உள்ளது. மேற்கு நோக்கி புலம்பெயர்ந்த மக்கள் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் என புலம்பெயர்ந்து சென்று சிந்து சமவெளி பகுதியிலே அடைந்துள்ளார்கள். அந்த சிந்து சமவெளி பகுதியில் அதற்கு முன்பே முருகர் காலம் மற்றும் சனத்குமார் வழி சென்ற மக்களும் அங்கு முன்பாக வாழ்ந்து வந்தனர். எனவே இந்த மக்கள் கலப்பு ஏற்பட பிறகு பல சித்தாந்தங்கள் மற்றும் உபநிஷதங்கள், பல கோட்பாடுகள் இந்த காலகட்டத்தில் உருவாகின. இது நம்முடைய ஆன்மீக வளர்ச்சி காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது கிமு பதினோராயிரத்தி இரநூறு டு கிமு பத்தாயிரத்தி நூறு வரை இந்த சட்டத்தில் உருவாகியிருந்தது எல்லாம். இந்த பல்வேறு இன மக்களின் கலப்பு சிந்து சமவெளி பகுதியில் நிகழ்ந்துதான் காரணமாகியுள்ளது. அதை போன்று கிழக்கு கடற்கரை வழியே புலம்பெயர்ந்த பல்லவர்கள் காஷ்மீர் பகுதியை சென்றடைய சிறிது காலம் பிடித்ததால் இந்த காஷ்மீர் சைவம் பிற்பாடு தோன்றியுள்ளது. அதற்கு பிற்பாடு இந்த காஷ்மீர் பகுதியில் கிமு பதினோராயிரத்தி இருநூத்தி ஐம்பது டு கிமு ஐயாயிரத்தி நூறு வரை நாகர் மக்கள் ராஜ்யங்கள் உருவாக்கி ஆட்சி புரிந்துள்ளார்கள். இந்த மகாபாரதத்தின் போரின் போது இந்த மக்கள் தெற்கு நோக்கி புலம்பெயர வேண்டிய சூழலுக்கு உள்ளாகினார்கள். இதனால் இந்த மக்கள் ஹரியானா, மத்திய பிரதேசம் வழியாக கீழ் நோக்கி பயணித்தார்கள். எனவே இந்த மகாபாரத போரில் நாகர் மக்களுக்கும் பாண்டவ மக்களுக்கும் உள்ள வார் பிரச்சனை நம்ம காண முடிகிறது. இந்த பெருவெள்ளத்தின் போதும், அதாவது கிமு பதினாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு காலகட்டத்தில் புலம்பெயர்ந்த சில பல்லவ மன்னர்களும் ஆந்திரா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், பீகார் வரை சென்று குடியேறிய பல்லவ மன்னர்கள் இந்த வட இந்தியா முழுக்கம் பரவி நாகர்கள் ப்ளஸ் பல்லவ மன்னர்களாக இருக்க, பிறகு மகாபாரத காலத்தில் பின்பு அவர்கள் கீழ்நோக்கி தள்ளப்பட, மேலும் மகத சாம்ராஜ்யம் விரிவடைந்த போது இந்த மக்கள் வெகுவாக கீழ்நோக்கி இங்குள்ள இங்குள்ள குறுநில மன்னர்களாக அவங்க வாழ்ந்து தெற்கு நோக்கி வருகிறார்கள். இவ்வாறு இந்த பல்லவர்கள் மற்றும் நாகர்கள் இரண்டு இனத்தோரும் கீழ்நோக்கி தெற்கே நகர பல இன மக்கள் கலப்பு ஏற்பட்டு இவர்கள் இந்த மக்கள் சைவத்தை பின்பற்றித்தால் மீண்டும் இந்தியாவில் சைவம் தலைத்தோங்க ஆரம்பித்தது. இந்த காலகட்டம் கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு முதல் கிமு ரெண்டாயிரம் கிபி இரநூறு வரை இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் பக்தி மார்க்கம் சிறந்து விளங்கியது. இந்த காலகட்டத்தில் இவ்வாறு புலம்பெயர்ந்த இம்மக்கள் தங்களுடைய பழைய முன்னோர்கள் வாழ்ந்த பகுதியில் குடியேறி மீண்டும் பல்லவர் ஆட்சி காஞ்சிபுரம் மற்றும் மாமல்லபுரத்தை ஒட்டிய பகுதியில் ஏற்பட நாகப்பட்டினம் அதை சார்ந்த பகுதியில் நாகர்கள் குடியேறினார்கள். இந்த காலகட்டத்தில் அங்கு நாகர்கள் ராஜ்யம் உருவாகியது. இதே காலகட்டத்தில் சோழர்கள் பாண்டிய மன்னன் கீழ் குறுநில மன்னர்களாக இருந்துள்ளார்கள். எனவே இந்த பெருவெள்ளத்தின் போது ஏற்பட்ட புலம்பெயர்ச்சியால் பல புதிய ராஜ்யங்கள் வட இந்தியாவில் உருவாகியது என்பதையும் காண முடிகிறது. அதை விரிவாக வரும் காணொலியில் காணலாம். எனவே இங்கு பல மக்கள் கலப்பு இங்கு அடுத்தடுத்து வந்த பெருவெள்ளத்தின் போது நிகழ்ந்துள்ளது. மனு காலத்தில் ஒரு பெருவெள்ளம் நடந்த போதும் அந்த த பகுதி அந்த சமயத்தில் சென்ற மக்கள் ஒரு சிலர் ஈவன் துருக்கி பகுதி, மத்திய கிழக்கு நாடு பகுதியில் சென்றடைந்தார்கள். வட இந்தியா நோக்கி சென்றடைந்திருந்தார்கள். முருகர் காலத்தில் இருந்த புலம்பெயர்ப்பு, அடுத்து ப கிமு பதினாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்தில் ஒரு புலம்பெயர்ப்பு என பல புலம்பெயர்ப்புகள் இங்கு தென்னிந்தியாவில் வாழ்ந்த மக்களையும் குமரிக்கண்டத்தில் வாழ்ந்த மக்களையும் உலகம் முழுக்க சென்றடை செய்கிறது. அப்பொழுது இங்கு நமக்கு இவர்கள் படகு மற்றும் கடல் செல்லும் திறனை பெற்றிருப்பது நமது குமரிக்கண்டத்திலே வந்து போரின் போது நம்முடைய முருகர் இந்த கப்பல் கடற்பாட்சி பயணம் என்பதை காண முடிகிறது. எனவே பழங்காலத்திலிருந்தே இங்கு நமக்கு கடற்பயணம் தெரிந்திருந்தார்கள். எனவே இந்த மக்கள் கடலில் அப்போது புலம்பெயர்ந்துள்ளார்கள். நிலம் வழியே சென்றவர்கள் இந்திய வட இந்திய நோக்கி சென்றுள்ளார்கள். அவர்கள் கிழக்கு மற்றும் மேற்கு என்று இரண்டு பகுதியிலே பாதைகளாக தேர்ந்தெடுத்து சென்றவர்கள். மேற்கு பகுதியை நோக்கி சென்றவர்கள் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், சிந்து சமவெளி நாகரிகமாகும். அதே இவ்வாறு கிழக்கு சென்ற மக்கள் அப்படியே ஒரிசா, நார்த் ஈஸ்ட்டு, காஷ்மீர் என்று திரும்ப வந்து சிந்து சமவெளி மக்களுடன் கலந்து அப்படி இந்த நாகரிகம் கங்கை சமவெளி நாகரிகமாக சிந்து சமவெளி நாகரிகம் அழிந்த போது விரிவடைந்துள்ளது என்பதை இந்தியாவின் வரலாறு இருக்கிறது. இந்த காணொலி கண்டமைக்கு நன்றி.